ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகைப்பாடல்கள்ல திரு அவதார படலத்துல 9வது பாடல் பார்க்க போறோம். எனக் கலை மாமுக சிருங்கன் இவ்வுரை தனை சொல தரணிபர்க்கு அரசன்தான் மகிழ்ந்து அனைத்து உலகு உயிரொடும் அறங்கள் உய்ய தம் மனத்துயர் அகன்றிட வணங்கி கூறுவான். இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். எனக் கலை மாமுக சிருங்கன் இவ்வுரை தனை சொல என்று கலை கொட்டும் முனிவன் இவ்வாறாக சொல்ல தரணிபர்க்கு அரசன்தான் மகிழ்ந்து, தரணியை உலகத்தை ஆளக்கூடிய அரசனான தசரதன் மகிழ்ந்து அனைத்து உலகு உயிரோடும் அறங்கள் உய்ய, எல்லா உலகங்களிலும் உள்ள எல்லா உயிர்களும் நிலை பெற்று தர்மம் ஓங்க தம் மனத்துயர் அகன்றிட, தனது நெஞ்சில் இருக்கக்கூடிய துயரங்கள் அகல வணங்கி கூறுவான், வணங்கி பின்வருமாறு கூறுவான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல என கலைமாமோக ஸ்ருங்கன் அப்படின்னு வருது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது ரிஷ்ய ஸ்ருங்கர் அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல்லுக்கு நேர் பதம் கலைக்கோட்டு முனிவன் அப்படின்னு கம்பர் சொல்றாரு. ஏன்னா ரிஷ்ய அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல மான்னு அர்த்தம், ஸ்ருங்கர் அப்படின்னா ஸ்ருங்க அப்படின்னா கொம்புன்னு அர்த்தம். அதனால மான் கொம்பை உடையவன் அப்படிங்கறதுனால கலை, கலை தமிழ்லயும் கலைனா கலைமான், மானை குறிக்கும். கோடு அப்படின்னா கொம்புன்னு அர்த்தம். அதனால இங்க கலைக்கோட்டு முனிவரை தான் குறிக்குது. அதே மாதிரி தரணிபர் அப்படின்னா அரசர் அப்படின்னு அர்த்தம். எப்படி நம்ம வந்து அதிபர் அப்படின்னா மக்களை ஆளக்கூடியவர், தலைவன் அப்படின்னு சொல்றோமோ அந்த மாதிரி தரணியை உலகத்தை ஆள்பவன் தரணிபர் அப்படின்னா அரசர் அப்படின்னு அர்த்தம். தரணிபருக்கு அரசன் தான் மகிழ்ந்து அனைத்து உலக உயிரோடும் அறங்கள் உய்ய. நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், ஒடு உருபு எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதோட தான் சேர்க்கணும் அப்படின்னு. இந்த ராமனோடு நாய் வந்தது அப்படின்னு தானே சொல்லணும், ராமனுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்கணும், நாயோடு ராமன் வந்தான் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. அந்த மாதிரி இங்க உலகு அனைத்து உலகு உயிரோடும் அப்படின்னா உலகத்தை விட உலகத்தில் வாழக்கூடிய உயிர்களுக்கு தான் முக்கியத்துவம் ஜாஸ்தி. அதனால அனைத்து உலகு உயிரோடும் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல உலகு அனைத்துன்னு சொல்றதுனால உலகுங்கிறது ஒரு நம்ம வாழக்கூடிய பூமியை மட்டும் குறிக்கல. அதாவது உலகம் அப்படிங்கிற சொல்லுக்கு நம்ம பூமியை தவிர புவன பொது அப்படின்னு ஈரேழு 14 உலகங்களுக்கும் பொதுவான பெயர் அப்படின்னு பொருள் இருக்கு. அதை தவிர ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதி, இப்ப இது ஐந்திணைகளை விளக்கக்கூடிய இடத்துல தொல்காப்பியத்துல பொருளதிகாரத்துல ஐந்தாவது செய்யுள்ள நூற்பால மாயோன் மேய காடுரை உலகமும் அப்படின்னு வருது இல்ல, அதுல முல்லை நிலம் நிலப்பகுதி அப்படிங்கிற நிலப்பகுதிங்கிற பொருள்ல தான் உலகம் அப்படிங்கிற சொல் வருது. இதை தவிர ஆகாயம், திசை, மக்கள், நன்மக்கள், அப்புறம் ஆகுபெயராக உலகத்தில் வசிக்கக்கூடிய ஜீவராசிகள், உயிர்கள், உயர்ந்த குணம், பழக்க வழக்கம், இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல புவன பொதுப்பெயராக எல்லா உலகத்தையும் சேர்த்து குறிக்கக்கூடிய சொல்லாக தான் வருது. நம்ம திருக்குறள்ல கடவுள் வாழ்த்துங்கிற இதுல முதல் குறள்லயே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு அப்படிங்கிற வர்ற உலகா இருந்தாலும் சரி, கம்பராமாயணத்துல முதல் பாடல்ல வரக்கூடிய உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவரா அன்னவர்க்கே சரண் நாங்களே அப்படின்னு வர்ற இடத்துல வர்ற உலகமா இருக்கட்டும், இது எல்லாமே உலக பொது பெயர். 7 7 14 உலகங்களையும் சேர்த்து குறிக்கக்கூடிய சொல் தான். அந்த மாதிரி இங்க எல்லா உலகத்திலும் உள்ள எல்லா உயிர்களும் தர்மம் ஓங்க அப்படின்னு அர்த்தம் பண்ணணும். நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், மிகைப்பாடல்கள் படிக்கும் பொழுது அதற்கான தொடர்புடைய கம்பராமாயண பாடலையும் சேர்த்து ஒப்பிட்டு தான் பார்க்கணும்னு. அந்த வரிசையில இந்த பாடல் வந்து கம்பராமாயணத்துல 259வது பாடல், திருவதார படலத்துக்குள்ளேயே. அதுல அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. என்றன பற்பல இனிமை கூறி நல்குன்று உரள் வரிசிலை குவவு தோழினாய் நன்றிகொள் அரிமகம் நடத்த எண்ணியோ இன்று என்னை அழைத்தது இங்கு இயம்புவாய் என்றான். ரிஷ்யசிருங்கர் முனிவர் வந்து நீ என்னைய அஸ்வமேத யாகம் பண்ணுவதற்காக தான் இங்கு அழைத்து வந்தாயோ அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்பாரு அப்படிங்கிற பாடல். அந்த மாதிரி தான் இங்கேயும் சொல்றாரு. இவர் வந்து நீ எதற்காக என்னை அழைத்தாய் அப்படின்னு சொல்ற போது தசரதன் அவரை வணங்கி இந்த மாதிரி நீங்க எனக்கு புத்திரபாகியம் கிடைக்கணுங்கிறதுக்காக புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி வால்மீகி ராமாயணத்திலையும் அஸ்வமேத யாகம் பண்றது, இது புத்திரகாமேஷ்டி யாகம் பண்றதுக்கு முன்னாடி அஸ்வமேத யாகம் பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. அதைத்தான் இங்க குறிப்பிடுறாங்க. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. எனக்கலை மாமுக சிருங்கன் இவ்வுரை தனை சொல்ல தரணிவர்க்கு அரசன்தான் மகிழ்ந்து அனைத்து உலகு உயிரோடும் அறங்கள் உய்ய தம் மனத்துயர் அகன்றிட வணங்கி கூறுவான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.
ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.